சிறைச்சாலைகளில் இடம்பெறும் போதைப் கடத்தலை தடுக்க நடவடிக்கை விவசாயிகள் தொடர்பில் அனுர அரசிடம் முன்னாள் விவசாய அமைச்சர் விடுத்துள்ள கோரிக்கை கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் நாட்டின் எழுபத்தி ஏழாவது அபிவர்த்தன காட்டம் அரசு அச்சக திணைக்களத்தின் வலைதளம் மீது சைபர் தாக்குதல் எத்தியோப்பியாவில் பாரவூர்தி ஆற்றில் கவிழ்ந்து விபத்து எழுபத்தி ஓரு பேர் உயிரிழப்பு தமிழரசு கட்சியை தவிர்த்து தமிழினம் முன் செல்ல முடியாது மக்கள் குறைகளை கேட்குமாறு கோரி ஆளும் கட்சி எம்பியின் அலுவலகம் முற்றுகை சிறைச்சாலைகளில் இடம்பெறும் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பாதாள உலக செயல்பாடுகளை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார் திசாநாயக அதிகாரிகளுக்கு பணிபுரை விடுத்துள்ளார் போதைப் பொருள் மற்றும் பாதாள உலகத்துடன் தொடர்புடைய நபர்களின் வழக்கு நடவடிக்கைகளை துரிதமாக நிறைவு செய்யுமாறு அதிகாரிகளுக்கு அறிவித்த ஜனாதிபதி அதற்காக இணையவழி முறையை பின்பற்றுவதற்கான சாத்தியக்கூறுகளையும் சுட்டிக்காட்டினார் ஒன்லைன் முறையினூடாக வழக்கு நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் ஏற்படும் சிரமங்களை கண்டறிந்து அது உட்கட்டமைப்பை மேம்படுத்துமாறு ஜனாதிபதி அறிவித்தார் சிறைச்சாலைகளில் அதிகாரிகளுக்கும் தொடர்பு இருப்பதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் அதிகாரிகளுக்கு ஒழுக்காற்று நடைமுறைகளுக்கு அப்பால் சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கினார் இக்கலந்துரையாடலில் அரச பகுப்பாய்வாளர் திணைக்களத்தில் நிலவும் வெற்றிடங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டதுடன் அந்த உடனடியாக நிரப்புவது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது இக்கலந்துரையாடலில் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயவால நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் துசார உபுல்தெனிய உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் விவசாயிகளுக்கு இயற்கை அனர்த்தங்களால் ஏற்படும் பாதிப்புகளுக்காக வழங்கப்பட்ட நாற்பதாயிரம் ரூபாய் இழப்பீட்டு தொகையை ஒரு லட்சம் ரூபாய் வரை அரசாங்கத்தில் எடுக்கப்பட்டுள்ளது அதனை நடைமுறைப்படுத்த தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என முன்னாள் ஆண்டு நான் விவசாய அமைச்சராக பதவியேற்ற போது வழங்கப்பட்ட நாற்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவே தற்போதும் வழங்கப்படுகின்றது இது தற்போதைய அமைச்சரவையில் எடுக்கப்பட்ட தீர்மானம் என செய்தியும் வெளியிடப்பட்டது இந்த அரசாங்கத்துக்கு கூட வழங்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது எமது அரசாங்கத்தில் பதினைந்து ஐயாயிரம் ரூபா வரை அதிகரிக்கப்பட்டது நாட்டின் ஏழாவது தேசிய சுதந்திர தின நிகழ்வு கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் இடம்பெறவுள்ளதாக அரச பரிபாலனம் உள்ளுராட்சி மற்றும் மாகாண சபைகள் அமைச்சு அறிவித்துள்ளது நாட்டின் கௌரவத்தை மேலோங்க செய்யும் வகையில் வெகு விமர்சையாகவும் செலவுகளை கட்டுப்படுத்தும் வகையிலும் இம்முறை சுதந்திர தின நிகழ்வை நடத்த எதிர்பார்த்துள்ளதாக அரச பரிபாலனம் உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபைகள் அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபியரட்ன தெரிவித்துள்ளார் எழுபத்தி ஏழாவது தேசிய சுதந்திர தின நிகழ்வு இம்முறை கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் இடம்பெறவுள்ளது இந்த நிகழ்வில் பொதுமக்களும் கலந்து கொள்ளும் வகையில் அனுஷ்டிக்க எதிர்பார்த்துள்ளோம் மேலும் ஆயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட விசேட விருந்தினர்கள் இதில் பங்கேற்க உள்ளனர் எனவே நாட்டின் கௌரவத்தை மேலோங்க செய்யும் வகையில் வெகு விமர்சையாகவும் செலவுகளை கட்டுப்படுத்தும் வகையிலும் இம்முறை சுதந்திர தின நிகழ்வை நடாத்த எதிர்பார்த்துள்ளோம் என்றார் இக்கூட்டத்தில் அமைச்சின் செயலாளர் எஸ் அலோக பண்டாறு பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் விமான விமானப்படை தளபதி முப்படைகள் மற்றும் போலீஸ் திணைக்களத்தின் உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர் ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்த விடயம் தற்போது உண்மையாகியுள்ளது என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜ்ராமேவர்த்தன தெரிவித்துள்ளார் நாட்டில் அரிசி தேங்காய் போன்ற அடிப்படை பொருட்களின் தட்டுப்பாட்டு மற்றும் விலை அதிகரிப்புக்கு ஆட்சியாளர்களின் அனுபவமின்மை மற்றும் முகாமைத்துவம் செய்து கொள்ள முடியாமையே காரணமாகும் இந்த நிலை ஏற்படும் என்பதனாலேயே அனுபவம் உள்ளவர்களை நாடாளுமன்றத்திற்கு அனுப்புமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு அனுபவம் மிக என ஜனாதிபதி ரணில் தொடர்ந்து தெரிவித்து எனவர்களை நாடாளுமன்றத்திற்கு அனுப்புமாறு கடந்த பொது தேர்தலின் போது அவர் தெரிவித்து வந்தபோது அவரை கேலி செய்தார்கள் ரணில் விக்ரமசிங்க அவ்வாறு தெரிவித்து வந்ததை திருட்டு நடவடிக்கையாக தெரிவித்து மக்களை ஏமாற்றி வந்தார்கள் தற்போது நாட்டு பாரிய என்றார் திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ வலைதளம் சைபர் தாக்குதலுக்கு நிலையில் அதன் தரவு மாற்றப்பட்டுள்ளது திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ ஒருவர் பிரவேசித்துள்ளதாக இலங்கை கணினி அவசர பதில் மன்றத்தின் பிரதம தகவல் பாதுகாப்பு அதிகாரி நிரோஷ் ஆனந்த் தெரிவித்துள்ளார் தற்போது இந்த இணையதளம் வேறு வெளித்தரப்பினரால் பயன்படுத்தப்பட்டு வருவது அவதானிக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் இவ்வாறாயினும் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை கணினி அவசர பதில் மன்றத்தின் பிரதான தகவல் பாதுகாப்பு அதிகாரி நிரோஷ் ஆனந்த் தெரிவித்துள்ளார் இதேவேளை இலங்கை போலீஸ் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ யூ டியூப் சேனல் சைபர் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளது நேற்றிரவு ஏழு முப்பது மணியளவில் இந்த சைபர் தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது இதனை விரைவில் மீட்பதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தமது முகநூல் பக்கத்தில் விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளனர் தெற்கு எத்தியோப்பியாவில் பாரவூர்தி ஒன்று ஆற்றில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் எழுபத்தி உயிரிழந்தவர்களில் ஆண்களும் மூன்று பெண்களும் அடங்குவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன அத்துடன் ஐந்து பேர் ஆபத்தான நிலையில் போனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக குறிப்பிடப்படுகின்றது பாரவூர்தியில் அதிக பயணிகளை ஏற்றிச் சென்றமேயே விபத்துக்கு காரணம் என அந்த நாட்டு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர் கூட்டமைப்பும் மக்கள் மத்தியில் இருந்த செல்வாக்கை இழந்த பாதையை தொடர்கின்ற வகையில் கட்சியினுடைய முடிவுகள் பதவிகள் அமையக்கூடாது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார் கடந்த பொதுத் தேர்தலில் மக்கள் வழங்கியுள்ள தீர்ப்பினை சரியாக புரிந்து கொண்டு மக்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு சிலருடைய ஆதிக்கத்தை கட்சி தொடர்ந்து அனுமதிப்பதன் ஊடாக தொடர்ந்தும் ஒரு மோசமான கொள்கை ரீதியான பாதையில் தமிழ் தேசிய அரசியலை தள்ளும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறினார் கொழும்பில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு சமகால அரசியல் நிலைப்பாடுகள் தொடர்பில் கருத்து தெரிவித்தார் தமிழரசு கட்சி பிரதான கட்சியாக உள்ளமையினால் அந்த கட்சியை தவிர்த்து தமிழினம் முன் செல்ல முடியாது என்றும் கூறினார் ஒரு புள்ளியில் சந்திப்பதற்கு தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் உடன் ஏற்கனவே பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளதாக அதேபோல் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனுடன் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறினார் இந்த பேச்சுவார்த்தைகளை அடுத்த ஆண்டில் முன்கொண்டு செல்ல எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார் தமிழரசு கட்சி சரியான மாற்றங்களை செய்யுமானால் தமிழினத்துக்கும் தமிழ் தேசிய அரசியலுக்கும் ஒரு சுபீட்சமாக அமையும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறினார் வனவிலங்குகள் அட்டகாசத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க தவறியதாக சாடி அனுராதபுரம் மாவட்டம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேரத்தின் கிராம மக்கள் தலையீட்டால் பதற்ற நிலைமை அங்கு யானைகளின் தொல்லையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் அதற்காக நட்ட ஈடு கோரியும் யானைகளிடமிருந்து பாதுகாப்பு கோரியும் நீண்டகாலம் வலியுறுத்தல்களை விடுத்த போதும் அவை கணக்கிற்கொள்ளப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டுகின்றனர் திறப்பெனே பிரதேச செயலாளர் அலுவலகம் முன்பாகவும் ஊர் மக்கள் முன்னதாக ஆர்ப்பாட்டம் செய்தனர் இதனையடுத்து மேற்படி எம்பியின் அலுவலகம் முற்றுகையிடப்பட்டது எவ்வாறாயினும் இந்த போராட்ட இடத்துக்கு விரைந்த போலீசார் அறுவர் மட்டும் எம்பியுடன் பேசுவதற்கு அனுமதி வழங்கினார் எவ்வாறாயினும் இது தொடர்பில் அதிருப்தி வெளியிட்டுள்ள ஊர் மக்கள் தொடர் போராட்டங்களை நடத்தப்போவதாக எச்சரித்துள்ளனர்